என்ன மூவி பார்த்துறீங்க?
Viduthalai
Viduthalai two.
எப்படி இருக்கு Viduthalai two?
Okay, பார்க்கலாம்.
Okay, பார்க்கலாம். விஜய் சேதுபதிக்காக பார்க்கலாம்.
கொஞ்சம் அதிகமா பேசுறாங்க.
நடிப்புல எப்படி இருக்கு?
ஆக்டிங் நல்லா தான் இருக்கு, ஆனா ரொம்ப நேரம் பேசுறாங்க. எங்களுக்கு ஏதோ சோஷியல் கிளாஸ் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
சரிக்கா, மியூசிக்ல எப்படி இருக்கு?
புரியல.
மியூசிக்ல எப்படி இருக்கு? இளையராஜா.
மியூசிக்
மியூசிக் அந்த ஒரு சாங் நல்லா இருக்கு. சேதுபதிக்கும் மஞ்சு வாரியருக்கும் ஒரு சாங் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சரிக்கா, பார்ட் விடுதலை பார்ட் ஒன் பார்த்தீங்களா நீங்க?
ஆ,
அதுக்கு இதுக்கு எப்படி இருக்கு?
பார்ட் ஒன் நல்லா இருந்தது, இது ஓகே, பார்க்கலாம். அதை விட கம்பேர் பண்ணும்போது பார்ட் ஒன் நல்லா இருந்துச்சு.
சரிக்கா, கிளைமேக்ஸ்ல எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ் ரொம்ப லென்த்தா இருந்ததுங்க. ரொம்ப எங்களுக்கே எப்போ முடிப்பாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா.
சரி, மூவி பார்த்துறீங்க?
Viduthalai two பார்த்தேன், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு Viduthalai two?
ஆ, அதை பத்தி ஏதாச்சும் சொல்லணும். படத்துல நான் எத்தனை வருஷம் படத்தை பார்த்த படத்துல கம்யூனிசத்தை பத்தி எந்த படமும் பேசினதில்லை, அதுக்கான ரைட்ஸையும் கொடுத்ததில்லை நம்ம கவர்மெண்ட்டு. அதெல்லாம் தாண்டி இந்த படம் பேசியிருக்கு.
இந்த படம் பேசி
ஆனா இந்த படத்துல கம்யூனிஸ்டோட கொடியை கூட காமிக்க நம்ம கவர்மெண்ட்டுக்கு அலோவ் பண்ணல.
அலோ பண்ண அலோ பண்ண
எந்த இதுலையுமே ஒரு போஸ்ட் கூட அதுல பா- பார்க்க முடியல, எல்லாமே பிளர் கூட பண்ணிட்டாங்க. ஆனா இவன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா கம்யூனிசத்தை பத்தி பேசி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா நம்ம எப்படி இப்ப நடைமுறை இருக்கோம், நம்ம என்ன பண்றோம், நம்ம எதெல்லாம் அஹ் எதெல்லாம் படிக்கணும், எதை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் யார் முடிவு பண்றான்றத சொல்ற மாதிரி இருந்துச்சு.
எல்லாமே ஒருத்தன் யோசிக்கிறான் அந்த படத்துல சொல்ற சொல்லியிருக்காங்க. அந்த படத்துல
ஒரு தெளிவு எங்களுக்கு கிடைச்சதானா வெற்றிமாறன்ட்ட ஒண்ணுதான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எப்படிதான் யோசிச்சாருன்னு தெரியல கடைசியிலலாம் சத்தியமா இன்னும் புரியல.
ஆனா பயங்கரமா யோசிச்சிருக்காரு படத்தை. எல்லாருமே நான் தேட்டர்ல போய் பார்க்கணும், தேட்டர்ல போய் பார்க்கணும்.
இன்னும் முடிச்சுட்டு வெளில வரப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு சீனுக்கும் இருபது முப்பது கேள்வி எனக்குள்ள மனசுக்குள்ள இன்னமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. இன்னமும் அதுக்கான விட அவர்கிட்ட நான் நேரா கேட்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இதை அவர் பார்த்தாருன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, அதுல என்ன ஒரு ஒரு சில கேள்வி கேளுங்களேன். நான் என்னதான் அப்படின்னு.
கேள்வினா இது நாங்க வெற்றிமாறன் சார்ட்ட கேட்கணும்னு இல்ல, வெற்றிமாறன் சார் அவர் கேட்ட கேள்விக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
பேசிக்கிட்டே இருக்கு.
ஓ ஆ
விஜய் சேதுபதி கேட்டிருப்பாரு, அந்த இடத்துல கேள்வியா கேட்டிருப்பாரு. அதுக்கான பதில வந்து வெற்றிமாறன் சார் எங்கள்கிட்ட சொல்லணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
வெற்றிமாறன்
ம் நடிப்புல எப்படி இருந்தது இப்போ சூரி?
வேற
ப்ரோ, சூரி
ப்ரோ, இதுல எனக்கு இந்த படத்துல ஆக்டிங்கா அந்த இதுவுமே இல்ல ப்ரோ. அவர் பேசுனது அந்த படத்துல வர டயலாக்ஸ் அது.
மக்களுக்கு சேரணும் பேசியிருக்காரு ப்ரோ, அதுவே நல்லா இருக்கு. அந்த இது மத்த இது எல்லாமே நல்லா இருக்கு.
ஆனா அந்த டயலாகோட இம்பாக்ட் எனக்கு சத்தியமா எனக்கு எப்பயும் விட்டு போகாது ப்ரோ.
ம் மியூசிக்ல ப்ரோ?
நிஜமா. Thank you
மியூசிக் இளையராஜா சொல்லணும் ப்ரோ, அவர் மாஸ்டர் தான் ப்ரோ.
bro.
இளையராஜானே.
என்ன மூவி பார்த்தீங்க ப்ரோ?
Viduthalai two பார்த்துட்டு வந்தோம்.
எப்படி இருக்கு Viduthalai two?
படம் வந்து சீரியஸாவே வந்து ஒரு வெற்றிமாறன் படம்ன்ற அந்த இதை கண்டிப்பா அவர் அவரோட லெகசி கண்டினியூ ஆகுற மாதிரி படம் ஒரு வெற்றிமாறன் படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு படம்.
நடிப்பு எப்படி இருக்கு மற்றவங்க நடிப்புலாம்?
நடிப்புன்னு பார்க்கும்போது யாருமே குறை சொல்ற மாதிரி நடிக்கல. அந்த யாரோட நடிப்புமே வந்து ஒரு மைனஸ் நெகட்டிவ் குறை சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை நடிப்புல. எல்லாருமே சூப்பரா நடிச்சிருந்தாங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ்ல எல்லாருமே யாருமே ஒருத்தவங்க மேல ஒருத்தங்க கீழேன்னு சொல்ற மாதிரி இல்லை, எல்லாருமே சூப்பரா நடிச்சிருந்தாங்க.
சரி ப்ரோ, இளையராஜா சாரோட மியூசிக் எப்படி ப்ரோ?
மியூசிக் ஸ்கோர் பொறுத்த வரைக்கும்
தரமா இருந்தது ப்ரோ, ரொம்ப தரமா இருந்தது.
லீடிங் மியூசிக் டைரக்டர் மாதிரி அவர் கரெக்டான சீக்வன்சஸ்ல எந்தெந்த இடத்துல ஒரு கரெக்டான ஸ்கோர் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கரெக்டாக கொடுத்திருந்தாரு. மியூசிக்கும் வந்து அதே மாதிரி பழைய இளையராஜா மியூசிக் இருக்க மாதிரியும் அந்த பாட்டுல எல்லாம் வச்சிருந்தாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது பார்க்க.
அதுவும் வெற்றி மாறன்னாலே ஸ்கிரீன் பிளே தான் ப்ரோ.
கேட்கவும்.
அதுவும் தரமான ஸ்கிரீன் பிளேயோட கதையை சூப்பரா கொண்டு போயிருக்காங்க ப்ரோ. போய் பாருங்க ப்ரோ, சூப்பரா இருக்கும்.
எங்கேயுமே லேக் தெரிஞ்ச மாதிரியே இல்லை. ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாருமே ரொம்ப அரு- அருமையா ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வச்சிருந்தாங்க. ஸோ ஸ்க்ரீன் பிரசன்ஸ் சூப்பரா இருந்துச்சு, கரெக்டாக கொண்டு போயிருந்தாங்க. ஸ்க்ரீன் பிளே சூப்பரா இருந்துச்சு படத்துல. வெற்றிமாறன்றது
பொலிட்டிக்ஸ் தெரிஞ்சா இந்த படம் நல்லா பார்க்கலாம் ப்ரோ. இல்லைன்னா கொஞ்சம் லேக் அடிக்கும் ப்ரோ, அங்கங்க கொஞ்சம் புரியாது ப்ரோ.
ஒரு சூப்பரான பொலிட்டிக்கல் ஃபிலிம்னு சொல்லலாம் ப்ரோ. பொலிட்டிக்கல் ஃபிலிம் ரொம்ப அருமையா பொலிட்டிக்ஸ் பத்தி நல்லா பேசியிருந்தாங்க. சூப்பரான பொலிட்டிக்கல் ஃபிலிம்.
சரி ப்ரோ, இப்போ இவங்களாம் இருக்காங்க, மஞ்சு வாரியர்லாம் இருக்காங்க, அவங்க
மஞ்சு வாரியரும் அதான் யாருமே குறை சொல்ற மாதிரி நடிக்கல, எல்லாருமே சூப்பரா. மஞ்சு வாரியரும் வந்து ஒரு மத்த படத்துல யூஸ் பண்ற மாதிரி ஃபீமேல் லீட்ஸை வந்து சும்மா படத்துல ஃபீமேல் லீட் இருக்கணும்னு சொல்லி யூஸ் பண்ணாம மெயினா யூஸ் பண்ணியிருந்தாங்க ஃபீமேல் லீடை. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்க.
சேதுபதிக்கும் மஞ்சு வாரியருக்கும் காம்போலாம் எப்படி இருந்துச்சு?
ஆ காம்போவும் நல்லா இருந்துச்சு ப்ரோ. அது வந்து கரெக்டா அந்த கரெக்டா அதை ஒர்க் அவுட் பண்ணி மேட்ச் பண்ணாங்க.
காம்போவும் நல்லா தான் ப்ரோ.
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
சரி, இப்போ சூரிக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்களா, அவங்களுக்கு
அந்த இந்த இதுல பெருசா அவங்க ஸ்கிரீன் பிரசன்ஸ் இல்ல,
இல்ல, அவங்களுக்கு ரோலே இல்லை ப்ரோ. அவங்களுக்கு ரோலே இல்லை.
ரோலே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸ்கிரீன் பிரசன்ஸ் பெருசா இல்ல.
பார்ட் ஒன்னு வந்து சூரி தான் ப்ரோ. பார்ட் டூ வந்து விஜய் சேதுபதிக்காக தான் ப்ரோ ஃபுல்லாவே. ஆனா விஜய் சேதுபதி அந்த மஞ்சு வாரியார் காம்போவே லவ்வோட இளையராஜா சாங்கோட பார்க்கும்போதே ஒரு நைன்டிஸ் ஃபீலோட சூப்பரா தான் ப்ரோ இருந்துச்சு. அதுவும் வெற்றிமாறன் ஸ்கிரீன் பிளே தான் ப்ரோ தரமா இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா இருந்துச்சு.
கௌதம் வாசுதேவன்லாம் இருக்காரு, அவர்லாம் எப்படி இருந்தாங்க?
ஆ கௌதம் வாசுதேவன் ரொம்ப நிறைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் இல்ல, ஆனா கரெக்டா அவர் பண்ணியிருந்தாரு. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே யாருமே குறை சொல்ற மாதிரி இல்ல, அவருமே சூப்பரா நடிச்சிருந்தாரு.
கிளைமேக்ஸ் மட்டும் எப்படி?
கிளைமேக்ஸ் வந்து ஆஹ், அது வந்து ஒரு ப்ரெடிக்ட் பண் ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி இல்லைனாலும் நல்ல ட்விஸ்டோட பார்க்க சூப்பரா இருந்துச்சு.
கதைய பாதியிலே முடிச்ச மாதிரி இருக்கு ப்ரோ.
கிளைமேக்ஸ் வந்து ஒரு நல்ல எண்டிங்கோட இருந்துச்சு, ஒரு நல்ல பொலிட்டிக்கல் ஃபிலிம் எண்டிங்கோட இருந்துச்சு.
சரி bro, Part three அதுக்கு எதனா லீடு இருக்கா?
Thank you. Part three lead இருக்க மாதிரி தெரியல. பார்ட் த்ரீ லீடு இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா எடுக்கலாம். ஆனா எடுத்தா தேவையில்லாம திருப்பி நெ- அது அது வந்து நெகட்டிவா முடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ
கதை முடியல ப்ரோ, இன்னும் பாதியிலே நிக்கிற மாதிரி இருக்கு. அதான் பாதியிலே நின்ன மாதிரி இருக்கு கதை. மூணு எடுப்பாங்களா என்னன்னு தெரியல ப்ரோ.
சரி ப்ரோ, ஓகே.
படம் சூப்பரா இருந்துச்சு.
ஸோ என்ன மூவி பார்த்தாங்க bro?
Bro Viduthalai part two bro.
எப்படி இருக்கு Viduthalai part two?
Bro தரமா இருக்கு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் இதுக்கும் நல்லா சிங்க் ஆகிக்குது. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஹீரோயினி மட்டும் இதில் காட்டல ப்ரோ, அது மட்டும் ஒரு குறை. ஃபுல்லாக விஜய் சேதுபதியை காட்டினாங்க, நல்லா இருந்தது. கடைசியில் மட்டும் சூரிய ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாரு, அதை எதிர்பார்க்கல. ஆ மித்தெல்லாம் நல்லா, அவர் என்ன ஆனான்னு காட்டல ப்ரோ. மித்தெல்லாம் நல்லா இருந்தது ப்ரோ, நல்லா சிங்க் ஆயிருந்தது.
நடிப்புலாம் எப்படி ப்ரோ இருக்கு எல்லாருக்கும்? அதோட
நடிப்புலாம் விஜய் சேதுபதிலாம் செஞ்சுட்டாரு ப்ரோ, செம்மையா இருந்தது ப்ரோ.
சூரி
சூரி ப்ரோஸ்.
சூரி எப்படி ப்ரோ பண்ணிருக்காரு?
சூரி சூரி சூப்பரா பண்ணியிருந்தாரு ப்ரோ. ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து சூரி தான் மேஜர் ரோல் ப்ளே பண்ணியிருந்தாரு. இதுல வந்து விஜய் சேதுபதி பண்ணியிருக்காரு ப்ரோ.
ம- மஞ்சு வாரியருக்கும் சேதுபதிக்கும் காம்போ.
ஆ அவங்களோட லவ் ஸ்டோரி நல்லா இருந்துச்சு. ஸ்டார்ட்.